அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். NextGen Astro ஆன்மீகம் தகவல் சார்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. வாழ்க வாழ்க வாழ்க. வருகின்ற 2025 வரவேற்போம், 2024க்கு விடை கொடுப்போம். ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டுகள் பிறந்து கொண்டிருக்கின்றன, வருடங்கள் முடிந்து கொண்டிருக்கின்றன. ஆரம்பம் சிறப்பாக இருந்தால் முடிவுகளும் சிறப்பாக இருக்கும். இதுதான் விஷயம். மனிதனிடம் அதிகமான பாசிட்டிவ் எண்ணங்கள், அலைகள் இருக்குது அப்படின்னா அவன் அதிக சந்தோஷத்தை பெருக்கிக் கொள்கிறான் அப்படின்னு தான் அர்த்தம். பட் இந்த ஆண்டு 2025 வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது? ஆன்மீகம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய ராசி நட்சத்திரத்தோடு தகவல் கொடுக்கக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. ஆமாம், இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே வருட கிரகங்களை மையப்படுத்தி தான் ஒரு வருடத்தினுடைய பலனை நம்ம சொல்ல போகிறோம். ஆமாம், மெயினாக குரு பகவானை பற்றி பார்க்க போகிறோம். பட் அடுத்து ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சிகள், அடுத்து சனி பகவானுடைய பெயர்ச்சிகள். இந்த மூன்று பெயர்ச்சிகளுமே இந்த 2025 நிகழப்போகிறது. ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் மட்டும்தான் பயிற்சி ஆகும், இரண்டு கிரகங்கள் பயிற்சி இல்லை அப்படின்ற சப்ஜெக்டுக்குள்ளே வரும். இந்த 2025 மூன்று கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது 6 கிரகங்களினுடைய கூட்டு சேர்க்கை மீன ராசியிலே சஞ்சரிக்கப் போகின்றது. இப்படி இந்த 6 கிரகங்களினுடைய காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடத்தில் 6 கிரகங்கள் சஞ்சரிப்பதாலையும் இந்த 3 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுலையும் இந்த நாட்டிலையும் சரி, மனிதனுடைய வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட முறையிலும் சரி, 12 ராசிக்கும் உலகளாவிய விஷயத்துக்கும் பல மாற்றங்களை உருவாக்குவதற்காக இந்த 2025 நமக்கு வருகின்றது அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வருடமும் ஆரம்பிக்கும் பொழுது நாம் ஏதாவது கடைபிடிக்க வேண்டும் அல்லது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் இன்னையிலேருந்து ஒரு கோரிக்கை எடுத்துக்கிறேன், இதில் தீர்க்கமாக நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய வாழ்க்கையுமே ஆரம்பிக்குது. அந்த நாள் அது தன்னுடைய மனதளவில் ஒரு இறுகமாக செயல்படுகிறதா அப்படின்னா அது ஒரு 2-3 நாட்கள், ஒரு மாதத்திற்குள்ளே அது கலைந்து போகின்றது. இதுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். எவர் ஒருவர் எடுத்த முடிவில் தீர்க்கமாக நிலையாத்தன்மையாக இருந்து செயல்படுத்துகிறாரோ அவர் தன்னுடைய வாழ்நாளிலே பல சோதனைகளை வந்தாலும் கடந்து சாதனையாளராக மாறுகின்றார். இதுதான் தத்துவ மேதைகள் அனுபவம் வந்த பாதைகளாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஜெயித்தவர்கள் சொல்லக்கூடிய வரலாறும் இதுதான்.
யார் ஒருவர் அதீத வரலாற்றில் இடம் பிடிக்கிறாரோ அவருடைய வாழ்க்கை மிக மிக கடினமான பாதையை சந்திக்காமல் வந்திருப்பது கிடையாது என்றுதான் உண்மையான கருத்து. மனிதனுடைய வாழ்க்கையே பல தடைகளை உடைத்து தன்னுடைய வாழ்க்கையை ஒரு வரலாற்றுகளில் இடம் பிடிக்க வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருக்கிறார்கள். அது தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை சமுதாயம் சார்ந்த சீர்திருத்த பணியில் சில பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க, ஆன்மீகம் சார்ந்த பணிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆக இரு காரகத்துவமே ஒன்றுதான். இதெல்லாமே மனிதர்களுக்கும் மக்களுக்கும் இந்த உலகத்திற்கும் நன்மை செய்ய வேண்டிதான் அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அவரவர்கள் தேர்ந்தெடுத்த பாதையை பொறுத்து அவர்கள் ஒழுக்க சீலராக இருக்கிறார்கள். இதுதான் அந்த தத்துவம். சரி, இந்த 2025 இந்த குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா 14/5/2025 சித்திரை 31 விசுவாச அடுத்த ஆண்டு தை மாதம் புத்தாண்டுக்கே இந்த குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதும், பட் 29/3/2025 இந்த குரோதி ஆண்டிலே பங்குனி 16ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறது, மகர கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது. 18/5/2025 விசுவாச ஆண்டு வைகாசி மாதம் 4ஆம் தேதி இந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகிறது. மீன ராசியிலிருந்து ஆன்டி கிளாக் வாய்ஸில் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. கன்னி ராசியிலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த பெயர்ச்சிகள் 2025 மிகப்பெரிய அளாவிய மாற்றங்களை உருவாக்கும், உலகளாவிய விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், நவீன முறைகளை உற்பத்தி பண்ணும், ஆட்சி மாற்றங்களை கொண்டு வரும், பல போராட்டங்களையும் இந்த உலகம் சந்திக்கும் அப்படின்ற கான்செப்டில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றதான் உண்மையான கருத்து. சரி, 12 ராசிக்கும் எப்படி இருக்குது? முதல்ல இந்த காலத்திற்கு எப்படி இருக்குது? எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒரு ஆண்டு குறிப்பிடப்பட்டக்கூடிய நியூமராலஜி பிரகாரம் நம்பர் முதல்ல எடுத்துக்கிறோம் 2025. அப்போ இவ்வளோ காலம் 2024. அப்போ 25 என்பது என்ன கொடுக்கிறது? வாதங்களை கொடுக்கிறது. ஆமாம், நிறைய ஆர்குமெண்ட்ஸ். ஆமாம், ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும். ஆமாம், எடுத்ததெல்லாம் பேச்சாற்றல் வெளிப்படும். எதற்கெடுத்தாலும் ஒரு மூமெண்ட் அப்படின்னா ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா அமைதி இன்மை ஏற்படும். எதிர்த்தரப்பான உடனே பதில் சொல்கிறது, அவர் யோசிக்கிறதும் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவுகள், விவாதங்கள், ஆர்குமெண்ட், போர்கள் நடைபெறும். ஆமாம், ஒரு நாட்டோடு ஒரு நாடு போர்கள் நடைபெறும். தான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்னு நினைக்கிறத அணு ஆயுதங்கள் உள்ளுக்குள்ளே வரும். ஆமாம், நவீன முறை கண்டுபிடிப்பாகும்.
பண பரிமாற்றம் மாறுதலை கொடுக்கும். ஆமாம், நம்ம எல்லாம் கேஷில் சில்லறையாக கொடுத்துட்டுருக்கிற காலங்கள்லாம் மாறும். ஆமாம், நவீனமயமாக்கப்படும். யாருமே பணம் வேறொரு முறையில் பரிமாணமாகும். ஆமாம், இந்த விஷயங்கள்லாம் 2025 நடக்கும். ஆமாம், மத கலவரங்கள் வெடிக்கும். ஆமாம், மத கலவரங்கள் கட்டாயம் வெடிக்கும், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆமாம், மிகப்பெரிய ஒரு மத ஆலயம் ஏதோ ஒரு காரணத்தால் நீதிமன்றத்தாலோ அல்லது குழப்பத்தாலோ பல போராட்டங்களை சந்திக்கும், கண்டிப்பாக நடக்கும். போலி மத போதகர்கள் வெளிச்சத்திற்கு வருவார்கள், சட்டத்தின் முன் நிற்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், கபடதாரிகள் ஏமாற்று வேலை செய்பவர்கள் நவீனமயமாக்கி ஏமாற்று வேலைகளில் நிறைய தொழில்நுட்பங்கள் உள்ள வரும். இதெல்லாம் நிறைய வரும் இந்த ஆண்டு 2025. அதனால் மக்கள் இனி வரக்கூடிய வாழ்க்கை காலத்தில் இந்த காலத்தோடு தன்னை பயணிப்பதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாம், அது எப்படி டெக்னாலஜி வாய்ஸாக நம்ம எப்படி வளர்ந்துருக்கிறோமோ அந்த டெக்னாலஜி நம்ம எப்படி பயன்படுத்தி இனி நம்ம வாழ்க்கையை எடுத்துடுறது, அதெல்லாம் நீங்கள் அதோடு கலந்துக்கணும். நான் இன்னும் 1998லேயே இருக்கிறேன், 18லேயே இருக்கிறேன் அப்படின்லாம் நம்ம கொஞ்சம் கல்ச்சரும் மாறி தான் வேலை செய்யணும் அப்படின்றதையும் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமாம், இந்த புத்தாண்டானது குரோதி வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பிரதமை திதி உத்திராட நட்சத்திரத்தில் ஜனனமாகுது. ஆக்சுவலாக பஞ்சாங்க முறைப்படி நம்ம சித்திரை தான் புத்தாண்டாக சொல்கிறோம். இது ஆங்கில அடுத்த ஒருடைய விஷயம், ஆங்கில புத்தாண்டு. அப்போ உலகளாவிய மக்கள் ஒன்று சேர கொண்டாடப்படக்கூடிய விதி எல்லாருக்கும் மைண்ட் செட்டில் இருக்கும். 2024 2025 இந்த வருஷம் எனக்கு எப்படி இருக்கும், நான் போன வருஷத்தில் நிறைய சிரமங்களை தாண்டி வந்திருக்கேன், நிறைய முயற்சிகள் செஞ்சேன், எல்லாத்துலேயும் நான் வந்து எண்டுக்கு போயிட்டு நான் திரும்பி வந்திருக்கேன், எதாலும் என்னை டச் பண்ண முடியல. பட் இந்த வருஷம் நான் பல எய்ம்ஸ் வச்சுருக்கேன், கனவுகளோடு செயல்படுறேன், இதெல்லாம் எனக்கு நடக்குமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. 12 ராசிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு உண்டான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்க போகிறது இந்த வருடத்தினுடைய கோச்சார ரீதியாகவும், பட்டு வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை மையப்படுத்தி உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லலாம். வாங்க, புத்தாண்டு பலன்களை மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இந்த வருடம் நம் வெற்றியை தேர்ந்தெடுக்கும் வருடமாக அமைத்து கொள்வோம் அப்படின்னு சொல்லுவோம். கும்பராசி அன்பர்களுக்கு 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பட் கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்ம சனி இப்பொழுது பாத சனியாக பயிற்சியாகிறார். இந்த ஆண்டு உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் பாக்கி ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் பயணிக்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. பட் லாபாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் பயணிக்கிறதும் சிறப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு. பட் உங்களுடைய கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சமசப்த பார்வையில் வராங்க. உங்கள் ராசிக்கு ராகு பகவான் பயிற்சி ஆகிறாங்க. இதுதான் இந்த வருடத்தினுடைய பலாபலன் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலம்.
குரு பார்க்க கோடி நன்மை. எப்பொழுதுமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஏனைய தோஷங்கள் எது இருந்தாலும் ஒரு ராசியில் குருனுடைய பார்வை தான் பரிகாரங்களை கொடுக்கிறது. குரு தான் பரிகார கிரகமே, குரு தான். அந்த குரு பகவானுடைய பார்வை இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கிறது. பட்டு இந்த வருடத்தினுடைய பாதிக்கு மேலே சுப காரியங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அத்தனையுமே இந்த குரு பகவான் கொடுத்துட்றார். குடும்பத்தில் நல்ல ஒரு திருமணங்கள், பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள், வீடுகள் மனைகள் வாங்குவதற்குண்டான பாக்கியங்கள், விவசாயம் சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அனைத்தையுமே இந்த குரு பகவான் கொடுக்கிறார். இருந்தாலும் பாத சனியாக இருக்கக்கூடியது விரயச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஒரு வியாதியில் நம்ம செலவு பண்ணுறது, அல்லது ஒரு ஆக்சிடென்ட்டில் செலவு பண்ணுறது, அப்போ எதிர்பாராத கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இதெல்லாம் போயிட்டு செலவு பண்ணுறதை காட்டிலும் நம்மளுடைய செலவினங்கள், ஒரு வீடு வாங்கிறது, ஒரு மனை வாங்கிறது, இதெல்லாம் நம்ம ஜாதகங்கள் ஒத்துழைக்குதா, யார் குடும்பத்தில் எந்த ஜாதகங்கள் பாசிட்டிவாக இருக்குது, எதனுடைய அடிப்படையில் நம்ம வீடு கட்ட ஆரம்பிக்கணும், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுன்னு இந்த வருஷம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் மேன் பவர் உள்ள ஜாதகர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். பட் என்ன இருந்தாலும் என்ன நடந்தாலும் இந்த 2025 கும்பராசிக்கு பல பல அடுத்த கட்ட நடவடிக்கையினுடைய வெற்றி வாய்ப்புகளைத்தான் தருகிறது அப்படின்றதுலேயும் அந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுலேயும் பாசிட்டிவ் தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்நிய முதலீடுகளோடு தொடர்பு கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் இந்த ஆண்டு கிடைக்கும். ஆமாம், எதிர்பார்த்த பெரும் முதலீடுகள் ஒரு முக்கியமான தருணத்தில் உதவிகள் செய்ய நேரிடும். யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க. அது பேங்காக இருக்கலாம், தனிநபராக இருக்கலாம், அல்லது நமக்கு தெரிந்த நபராக கூட இருக்கலாம். மனிதனுடைய சொத்துக்கள் இன்னொருத்தருடைய சொத்துக்கள்னு கூட சொல்லலாம். அது மனிதனுடைய சொத்துக்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா யாரோ ஒருத்தர் சம்பாதிச்சு வச்சிருக்கா, அது இன்னொருத்தருடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும் என்பது மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட சொத்துக்கள் உங்களுக்கு பட்டா சிட்டா ஏதாவது புறம்போக்கு நிலங்கணும் இருக்குது, அரசு துறையில் ஏதாவது நமக்கு இவ்வளோ நாளாக இருந்துட்டோம் அப்படின்னா அந்த இடங்கள் உங்களுக்கு உங்களுடைய பெயர்களில் செட்டில் ஆகும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த வருடம் நடக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. முதலாளித்துவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், முதலாளி மேன் பவர், ஒரு 500 பேர் வச்சுட்டு வேலை செய்கிறேன், 1000 பேர் வச்சுட்டு வேலை செய்கிறேன், ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறுவனங்கள் கூட ஒப்பந்தங்களினுடைய அடிப்படை, நீங்கள் செய்யக்கூடிய ஒப்பந்தங்களினுடைய அடிப்படை கவனமாக ஒப்பந்தங்கள் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த அளவுக்கு அதிகமான தொழிலாளிகளை வைத்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள் ஒரு சின்ன கையெழுத்தினால் அத்தனை பேருடைய வாழ்க்கை பாதிப்புகள் கொண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம், ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவன் தப்பு பண்ணால் அந்த குடும்பத்தோடு போயிடும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய தலைவர் தப்பு பண்ணால் அந்த ஊரோடு போயிடும். பட்டு ஒரு நாட்டினுடைய பிரதமர் தப்பு பண்ணால் அந்த நாட்டு மக்களையே அழிக்கும் என்பது போல் இந்த கும்பராசியில் தொழில் ஸ்தான ஸ்தபத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், தொழில் அதிபதியாக இருக்கக்கூடிய நபர்கள், தொழில் முனைவோராக இருக்கக்கூடியவர்கள், தொழில் வல்லுநர்கள், இவர்களெல்லாம் கொஞ்சம் அந்த மக்கள் நலன் சார்ந்து, தொழிலாளர்களுடைய நலன் சார்ந்து இந்த ஆண்டு நீங்கள் பரிசீலனை செய்து உங்களுடைய முடிவுகளை எடுக்க வேண்டும். அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் எங்கள் ஒரு இடத்துல மைனஸ் நடக்குது. அந்த இடத்த மட்டும் பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு ரொம்ப ரொம்ப சிக்கனமாக இருப்பீர்கள் இந்த ஆண்டு. ஆமாம், சிக்கன ஆண்டுன்னு சொல்லலாம் இந்த வருஷத்தை உங்களுக்கு. சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்ற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இந்த வாழ்க்கை நிலையை இந்த வருடம் நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தும், சிறு துளி பெரு வெள்ளம் என்பது போல் எந்தெந்த முதலீடுகள் நம்ம பணத்தை சேர்க்கலாம், எப்படியெல்லாம் சீட்டாக சேர்க்கலாமா, தங்கமாக சேர்க்கலாமா, அல்லது பிரதமர் திட்டத்தில் சேர்க்கலாமா, தபால் போஸ்ட் ஆஃபீஸில் சேர்க்கலாமா அப்படின்ற மாதிரி எல்லாம் நினப்பு உங்களுக்கு வரும். பட் இந்த மாதிரி சேமிப்புகள் உங்களுக்கு சேரும். இந்த வருடம் வந்து சேமிப்பு ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் எடுத்துக்கலாம். பட் இந்த வருடம் 7ஆம் இடத்தில் வரக்கூடிய கேது திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது கூடுதல் கவனம், கூடுதல் கையாளக்கூடிய பக்குவம் எல்லாம் எடுத்துக்கணும். பட் வரக்கூடிய நண்பர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டு, எதிர்பாலினத்தால் பிரச்சனைகள் உண்டு, வாடிக்கையாளர்களால் பிரச்சனை உண்டு, பொருளாதார ரீதியான சில சில அடிக்கடி ஒரு சில சில அவஸ்தைகள் வரத்தான் செய்யும். இதிலிருந்துலாம் நீங்கள் பாதுகாக்கணும். உங்களுடைய போராட்டத்தை இன்னும் கொஞ்சம் வலுப்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு இந்த கும்பராசிக்கு நம்ம சொல்ல இருக்கிறோம். பட் இருந்தாலும் இந்த கும்பராசி இந்த 2025 உங்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ஏக வெற்றிகளை நீங்கள் சம்பாதிக்கப் போகிறீர்கள் இந்த ஆண்டு அப்படின்றது தான் முதல் கருத்து. பிள்ளைகள் நல்ல ஒரு வளர்ச்சி ஆவார்கள். காதல் கைகூடும் வருடமாக இந்த வருடம் இருக்கும். தந்தை சார்ந்த உதவிகள் கிடைக்கும், சகோதரன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். சில பேருக்கு குருட்டு அதிர்ஷ்டம், ஏன்னா ராகு பயிற்சி ஆகிறாரு, குருட்டு அதிர்ஷ்டம், லாட்டரி, இந்த புதையல் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் உள்ளே வருவாங்க. மாந்திரீகத்தோடு தொடர்புகள் ஏற்படும். ஆமாம், மதச்சார்பற்றோடு துறையில் இருக்கிறவங்க அவங்களாம் வந்து புதிய கோயில் ஸ்தாபனங்கள் நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் ஒரு இடத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தோம், இப்போ நான் ஒரு கோயில் கட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இந்த கும்பராசி நேயர்கள் அதீத கும்பாபிஷேகங்கள், தீர்த்த யாத்திரைகள் எல்லாமே இந்த வருஷம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம். பட் வேலை வாய்ப்புகளில் அதே இருக்கிற பொசிஷனில் கொஞ்சம் கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் மாஸ் ப்ரொடக்ஷன் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் நடத்துகிறீங்கன்னா கொஞ்சம் கூடுதலான கவனம் வேண்டும்.
பொருளாதார ரீதியான சட்ட சிக்கல்கள் அடிக்கடி வரத்தான் செய்யும். அதை சமாளித்து கொண்டு இந்த ஆண்டு நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்ற வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கும்பராசி நேயர்கள் இந்த வருடத்தினுடைய வெற்றியை தீர்மானிப்பதற்குண்டான பாவக அமைப்பு மகாகாளீஸ்வரனுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி மிகுந்த ஆண்டாகவும் சக்தி மிகுந்த ஆண்டாகவும் உங்களுடைய வளர்ச்சி மென்மேலும் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வாழ்க வாழ்க.